Welcome to Key YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும் அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆ பசு, இ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன். ஐ தலைவன் இந்த கேள்வி வந்து இந்த டைம் Group four எக்ஸாமில் கூட கேட்டிருந்தாங்க. ஐ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழியை குறிக்கும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் தலைவன். ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, து தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன்.